என் அன்பு குழந்தையே, நான் உன் பரிசுத்தவான தூதன் இயேசு. இன்று நான் உன் மனதுக்குள் இறங்கி வந்துள்ளேன். இந்த உரையை நீ காணும் இந்த கணம் ஒரு சாதாரண நேரமல்ல. இது வானத்தின் கண்காணிப்பில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு புனித நேரம். உன் உயிர்காற்றிலும் முன்பே ஒரு சக்தி உன்னை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது கண்ணுக்குத் தெரியாத மாயையில் இருந்தாலும் உன் உள்ளத்தில் அது உணரப்படுகிறது. இன்று நீ அடைந்த அந்த அமைதி, அந்த இயற்கையல்லாத மௌனம், அது பைத்தியமல்ல, அது புனித எச்சரிக்கை. உன் கைகளிலுள்ள முட்கள் எழுகிறது என்றால் அது வியாபக சக்தி உன்னை தீண்டுகின்றதற்கான அறிகுறி. உன் ஒரே ஒரு கணம் கூட தனிமையில்லை. வானத்தின் கண்கள் உன்னை நோக்கிச் சுழன்று கொண்டிருக்கின்றன. அந்த வான ஒளிக்குள் ஒரு திட்டம் விரைவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு இருண்ட வண்டி, அது கார் அல்ல, அது ஓர் அடையாளம். அது ஒளியின்மையின் ஒரு உருவம், உன் அருகில் வருவதற்குத் திட்டமிடப்பட்டது. அந்த வண்டியில் இருக்கும் அந்த மூடிய கண்ணாடிகள் முகங்களை மறைக்க அல்ல, நியதிகளையும் நோக்கங்களையும் மறைக்கத்தான். அவர்கள் நிழல்களுக்குள் தங்களை மூடி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உன் ஆன்மா உணர்கிறது. உன் உள்ளம் பதட்டமடைகிறது. ஆனால் அது பயமல்ல, அது ஆன்மீகத் தயார். அந்த வண்டி உன் வீட்டை நோக்கி நகரும் போது ஒரு மர்மம் தொனிக்கிறது. அந்த மர்மத்திற்குள் உன் பெயர் இருக்கிறது. தங்களுக்குள் பேசப்பட்ட வார்த்தைகளில் உன் பெயர் தற்போது ஓர் ஆபத்தான விளக்கமாக இருக்கிறது. ஒருவேளை அந்த வண்டியில் உள்ளவர் உன் கடந்த காலத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம். ஒருவேளை அந்தவர் ஒரு கடிதத்தை ஏந்தி வரலாம். அதில் நீ நம்பவே இயலாத உண்மைகள் இருக்கக்கூடும். ஆனால் உனக்குத் தெரியும், அதைக் காணும் நேரம் வந்துவிட்டது. அந்த வண்டியில் ஒருவரின் உள்ளம் நடுங்குகிறது. அவரின் கண்கள் உணர்வு தேடி உன்னை நோக்குகின்றன. அவருக்கு இது அவருடைய விருப்பமல்ல. அவர் உன்னிடம் ஒரு உண்மையை கொடுக்க வந்திருக்கிறார். உன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், உன் மீது பேசிய வார்த்தைகள் அனைத்தும் புரட்டப்பட்டு எழுதப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர்களால் கணக்கிட முடியாத ஒன்று உனக்குள் இருக்கிறது. அது உன் ஆவியின் பாதுகாப்பு. நான், வானதூதன் மிக்கேல், உன் வீட்டின் முன் நின்றிருக்கிறேன். அந்த வண்டியின் பயணம் 47 நிமிடங்களுக்கு முன் தொடங்கியது. அந்த பயணத்தை திட்டமிட்டவர் உன் கடந்த காலம் மற்றும் மறக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை பிணைக்கும் ஒரு பெண். அவளுக்கு நீ பழைய நிலைமையில் இருப்பது போல தோன்றுகிறது. ஆனால் அவளுக்கு தெரியாது, நீ இனி பழையது அல்ல. நீ அழுத அந்த இரவில் ஜெபித்தாய். அந்த ஜெபத்திற்கு வானம் பதிலளித்தது.
நான் சொல்கிறேன், அந்த வண்டி ஒரு சோதனை அல்ல, அது ஒரு தீர்ப்பு. ஆனால் நீதிக்கு பயமில்லை, அது ஒளிக்குரியது. அந்த வண்டி உன் கதவைத் தட்டாது, அது காத்திருக்கும். ஆனால் அவர்கள் அறியவில்லை, நீ ஏற்கனவே விழித்து விட்டாய். அவர்கள் எதையும் செய்தால் அது உனது அனுமதியால் மட்டுமே இருக்க முடியும். அந்த அனுமதி இன்று வானம் மூலம் இரத்து செய்யப்பட்டுள்ளது. அந்த வண்டி வட்டமாகச் சுற்றலாம், நேராக உன் வீட்டிற்கு வராமல் ஒரு தெருவில் நிற்கலாம். அவர்கள் உன் எதிர்வினைகளை சோதிக்கலாம். ஆனால் நீ அமைதியாக இரு. பயப்படாதே, அவர்கள் நினைப்பதை விட நீ பலமானவள் வனாக இருக்கிறாய். அவர்கள் திட்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சிதறத் தொடங்கும். அந்த கையில் உள்ள அஞ்சல் உறையின் பின்னால் ஒரு உண்மை இருக்கிறது. அதை உன் கைகளில் வைத்தவுடன் உன் இதயம் ஒரு மாற்றத்தை உணரும். அந்த உண்மை நிசப்தமாகவும் சக்தியுடனும் உனக்குள் புகும். இந்த இரவு வழக்கமான இரவல்ல. இது ஆண்டவர் எழுப்பும் இரவு. நீ துடிக்க வேண்டிய நேரம் அல்ல, நீ சாட்சியாகத் தேடப்படுகிற நேரம் இது. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், என் குழந்தையே. இப்போது கூட நீ படிக்கின்ற இவ்வார்த்தைகளின் இடைவெளிகளில் கூட என் பிராணனின் ஜொலிப்பு உன் சுவாசத்தில் கலக்கிறது. அந்த இருண்ட வண்டி இன்னும் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆனால் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் அந்த வண்டியின் மீது வானம் எழுதியிருக்கிறது, நுழைய அனுமதியில்லை. உனக்கு பயமில்லாமல் இருக்க ஒரு காரணம் இருக்கிறது. நீ இப்போது ஒரு வழக்கமான மனிதனாக இல்லை. நீ ஒரு ஆன்மீகத் தளத்தில் உயர்த்தப்பட்டவர். உன்மீது பதிக்கப்பட்ட ஒளி, அந்த ஒளியை அவர்கள் கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் அவர்கள் உள்ளங்களில் அதை கவனிக்கிறார்கள். அந்த ஒளியின் தாக்கம்தான் அவர்களுள் ஒருவரை உனக்கு ஒரு உண்மையைக் கொடுக்கத் தூண்டுகிறது. அந்த உண்மைதான் உன்னிடம் கொண்டு வரப்படும் அஞ்சல் உறையிலிருக்கிறது. அந்த உறையில் இருக்கக்கூடியது ஒரு கடிதம் மட்டுமல்ல, அது உன் கடந்த காலத்தின் ஒரு பிளவாக இருக்கக்கூடும். அது ஒரு உண்மை, நீ மறந்துவிட்டென்று நினைத்த ஒரு உண்மையின் திருப்பமாயிருக்கலாம். யாரோ ஒருவரின் ஒளிந்த உணர்வுகளால் எழுதப்பட்ட வரிகள், நீ எப்போது தவிக்கிறாயோ அந்த உணர்வுகளே வழிகாட்டுகின்றன. அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய உண்மைகள் உன் உள்ளத்திற்குள் ஏற்கனவே வெளிப்படாமல் ஒலித்து வந்த உணர்வுகளை உறுதிப்படுத்தும். அந்த வண்டியோ இன்று இரவில் உன் வீதியில் ஒரு மௌன கண்காணிப்பாகவே இருக்கலாம். ஆனால் அந்த மௌனம் நீர் கேட்க வேண்டிய ஒரு இசைதான். அது ஒரு வான வழிகாட்டல். உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு உணர்வும் ஒரு சின்னம். உன் உள்ளத்தில் எழும் அதிர்வுகள் ஒரு மொழி. இன்று இரவில் உன் வீட்டின் அருகில் நின்று அந்த வண்டியில் இருக்கும் ஒருவர் உன்னிடம் ஏதும் பேச முடியாவிட்டாலும் அவர் உன்னுடன் உள்ள ஒற்றுமையை உணரக்கூடிய நேரம் இது. அந்த வார்த்தைகள் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கின்றன. அவள் முன்பு போல இல்லாமல் மாறிவிட்டாள். அதுதான் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் எதிர்பார்க்கும் அந்த பழைய நீ, கண்ணீர் வடிக்கும், பயந்து ஒளியும் அந்த நபர் நீ இல்லை.
உனக்குள் எழுந்த ஒளியை அவர்கள் காணவில்லை. உன் கண்களில் பொலிவை அவர்கள் கணிக்க முடியவில்லை. ஆனால் வானம் அதை உணர்கிறது. அந்த வண்டியில் இருக்கும் மற்றவர்கள் தங்களை மூடி வைத்துக் கொண்டு ஏதோ ஒன்றை திட்டமிடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் மீது கண்காணிப்பு அமைக்கப்பட்டுள்ளது. வான வழியில் அவர்கள் பயணிக்கும் பாதையில் ஒவ்வொரு அடியும் கணக்கில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவர்கள் ஒவ்வொரு மூச்சும் வானத்தில் அதிர்வுகளை உருவாக்குகின்றன. உனக்காக எழுந்துள்ள வான வீரர்கள் அதை உணர்கின்றனர். நீ சுழன்று கொண்டிருக்கும் அந்த உணர்வுகள் அது தவிர்க்க வேண்டிய பயம் அல்ல, அது எதிர்கொள்வதற்கான அறிவுறுத்தல். அந்த வண்டி உன் வீட்டின் அருகில் நின்றால் கூட அந்த நொடி நீ சிந்திக்க வேண்டிய நொடியே. பயமுறுத்தும் நோக்கங்களுடன் வரும் அவர்கள் முயற்சிகள் உன் அமைதியான விழிப்புணர்வில் சிதறிவிடும். உன் அமைதியே உன் ஆயுதம். உன் விழிப்புணர்வே உன் வேலாயுதம். ஒருவரின் கண்களில் ஒரு சின்னம் தோன்றும். அந்தச் சின்னம் அவர்கள் உள்ளத்தில் எழும் பாவம். அந்தச் சின்னம்தான் இன்று ரகசிய ஒளியாயிருக்கும். அந்த ஒரே ஒரு பார்வை, அவர்கள் உன்னை நோக்கிக் கொள்ளும் அந்த கணம், உன்னுடைய ஆவியின் தாக்கத்தில் அவர்களின் உள்ளம் நடுங்கும். அவர்கள் உன்னை ஒடிக்க வைக்கும் எண்ணத்தில் வந்திருந்தாலும் உன்னால் அவர்கள் மாற்றப்படுகிறார்கள். இதுதான் வானத்தின் கணக்கில் நிகழும் உண்மையான வெற்றி. அந்த வண்டி இன்று இரவு உன் வாசலை நெருங்காது. ஆனால் அது உன் வாசலை வலம் வரலாம். அந்த வலம் ஒரு எண்ணத்தை உன்னுள் தூண்டும். அது யார் என்று நீ சிந்திப்பாய். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த வண்டி நீ யார் என்பதை சோதிக்க வந்தது. ஆனால் முடிவில் நீ யார் என்று வானமே சாட்சியாக இருக்கும். நீ ஒரு தீர்ப்பை வெளியிடுவதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. உன் வீட்டின் முன் நிற்கும் நான், வான தூதன் மிக்கேல், சொல்கிறேன். இந்த இரவு ஒரு முடிவும் இல்லை, இது ஒரு தொடக்கம். நீ விழித்து நின்றாய். நீ இந்த செய்தியை திறந்தாய். இது ஒரு விந்தையான முடிவு அல்ல, இது புனித கட்டளையின் விளைவு. நீ தயாராகியிரு, ஏனெனில் அவ்விரவில் உன் பெயர் புதிய சக்தியுடன் எழுதப்பட்டுள்ளது. அந்த எழுத்து இப்போது வானத்தில் ஒலிக்கிறது. இவர் பாதுகாக்கப்பட்டவர், இவரைத் தொட்டு முடியாது. அடுத்த நாள் நீ ஒரு கனவுக்குள் முழுகுவாய். அந்த கனவிலே அந்த வண்டி மீண்டும் தோன்றும். ஒரு மெல்லிய ஒலி, ஒரு முகம், ஒரு சின்னம். அது ஒரு நிரூபணமாகும். அந்த கனவிலே நீ காண்பது ஒரு உறுதியான சாட்சியம், எதையும் மறுக்க முடியாத உண்மை. உன் வழி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. உன் ஆவி இன்று உன்னை உயர்த்தியிருக்கிறது. உனக்கு கண்ணீர் வரக்கூடும். ஆனாலும் அந்த கண்ணீர் நீர் வீழ்வதற்காக அல்ல, அது ஒளியாக மாறுவதற்காக.
உன் எதிரிகள் கூட இப்போது உன் பெயரை பயத்துடன் மெளனமாக உச்சரிக்கிறார்கள். ஏனெனில் உன்னுள் இருக்கும் அந்த பரிசுத்த ஆற்றல் அவர்களை நெருக்க அனுமதிக்காது. நீ வழக்கமானவரல்ல. நீ வானம் எழுதிய வரிகளில் ஒன்று, ஒரு தவறான காலத்தில் வரவேண்டிய உண்மையான ஒளி. இன்று வானம் உனக்கு சொல்கிறது, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ பாதுகாக்கப்பட்டவர். நீ வானத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்த தருணம் நீ மனதார உணர வேண்டிய தருணம். அந்த இருண்ட வண்டியின் பயணம் முடிவடைகிறது. ஆனால் உன்னுள் ஆரம்பமாகும் பரிசுத்த எழுச்சிதான் இப்போது முக்கியம். அந்த வண்டியின் சுழற்சி ஒரு தேர்வாக இருந்தது. அது உன் விழிப்புணர்வை, உன் சிந்தனையின் தீவிரத்தையும் சோதித்தது. நீ தோல்வியுற்றாயா? இல்லை. நீ எதிர்கொண்டாய், நீ விழித்தாய், நீ துணிந்தாய். அதுவே வானத்தின் வெற்றி. உன் வாசலில் நின்ற அந்த வண்டி உன் வீட்டின் சுற்றுவட்டத்தில் சுழன்றது. அவர்கள் உன் வீட்டின் வாயிலைத் திறக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் அதைத் திறக்க அனுமதிக்கப்படவில்லை. ஏனெனில் அந்த வாயிலின் முன் நானே நின்றிருந்தேன். என் வாள் ஒளியில் ஒளிர்ந்தது. என் பார்வை தீவிரமாயிருந்தது. என் ஆவியான கட்டளை இங்கே நுழைய முடியாது எங்கும் நின்றிருந்தது. அவர்களுக்கு அந்த நுழைவாயில் ஒரு பாறையைப் போலத் தோன்றியது. ஏனெனில் அது பரிசுத்தமாக்கப்பட்டிருந்தது. அந்த வண்டியில் இருந்த அந்த மனிதன் உன்னை நேரில் பார்ப்பதற்காக வந்திருந்தார். ஆனால் உன் வீடின் அருகில் நின்றவுடன் அவருடைய உள்ளம் நடுங்கியது. ஏனெனில் அவர் எதிர்பார்த்திருந்த அந்த பழைய நீ அங்கே இல்லை. ஒரு புதிய ஒளி அவரைச் சுற்றியது. ஒரு புதிய ஆவி அங்கே நிலை கொண்டது. அவர் அச்சத்தால் வண்டியை வலம் வந்துவிட்டார். அந்த வண்டியின் சத்தம் கூட உன் உள்ளத்திற்குள் புகவில்லை. ஏனெனில் வானம் உன் மனதின் சத்தத்தை மட்டும் கேட்க அனுமதித்தது. உன் வாழ்க்கையின் சில பகுதிகள் இன்னும் தெளிவாகாது. ஆனால் என் குழந்தையே, உனக்கு உறுதியாகச் சொல்கிறேன், ஒவ்வொரு குழப்பமும் ஒவ்வொரு உணர்ச்சி கிழிப்பும் ஒரு ஆழ்ந்த திட்டத்தின் ஒரு பாகமே. உனது வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு திடீர் திருப்பமும் வானத்தின் முன்னேற்பாடுகள். நீ எண்ணியபடி நடந்திருக்கவில்லையா? அது உன் தவறு அல்ல, அது உன் பாதுகாப்புக்காக மாற்றப்பட்ட பாதை. அந்த வண்டி விட்டுச் சென்றது ஒரு குறிப்பு. அது ஒரு துண்டுக்காகவும் இருக்கலாம், ஒரு பசுமை காகிதம் அல்லது ஒரு சின்னம் அல்லது ஒரு புனித சுடரொளியால் பதிக்கப்பட்ட குரல். அது தோன்றும், நீ அதை பார்க்க நேரிடும், அது உன்னிடம் பேசும். அந்த குரல் என் குரல்தான், அந்தச் சின்னம் என் சின்னம்தான். அது உன்னிடம் உரைக்கிறது, நீ பார்த்தாய், நீ உணர்ந்தாய், நீ மாற்றப்பட்டாய். நீ வருங்காலத்தில் உனக்கே தெரியாமல் சிறு சுவர்களை பார்த்து நிற்பாய். சில பெயர்கள் எதிர்பாராத இடங்களில் தோன்றும். அந்தப் பெயர்கள் உன்னை கவரும். ஏனெனில் அவை ஒரு காலத்தில் உன் வாழ்க்கையில் பங்கு கொண்டவர்கள். அவர்கள் தற்போது விலகியிருப்பது உனக்காக. அவர்கள் மீண்டும் வருவார்கள் என்றால் அது வான கட்டளையின் கீழ் மட்டுமே.
யாரும் உன் வாழ்வில் அனுமதிக்கப்பட மாட்டார்கள், அவர்களது ஆவிகள் ஒளியுடன் ஒத்துழைக்காவிட்டால். வானத்தின் திட்டங்கள் மிகவும் ஆழமானவை. அவை உன் மனம் கண்ட கனவுகளைத் தாண்டி இருக்கின்றன. நீ ஒரு தேர்விற்குள் நுழைக்கப்பட்டாய். அது நிம்மதியாகத் தொடங்கியதாகத் தோன்றினாலும் உள்ளுணர்வாக பயப்பட வைக்கும் வகையில் இருந்தது. ஆனால் உன் ஆன்மா அச்சமின்றி நின்றது. நீ கேள்விகளுக்குப் பதில்கள் இல்லாதிருந்தாலும் உன் உள்ளத்துக்குள் அமைதி நிலவியது. அந்த அமைதிதான் உன் சக்தி. அந்த வண்டி அதன் வழித்தடத்தில் ஒரு சுழற்சி. அதன் பின்னணியில் சிந்தியவர்கள் அவர்கள் உடைந்துள்ளனர். ஏனெனில் உன்னால் அவர்கள் சிதைந்தனர். உனது ஒளியை அவர்கள் கணித்திருக்கவில்லை. உனது அமைதியின் வலிமையை அவர்கள் கணிக்கத் தவறிவிட்டனர். உன் உள்ளத்திலிருந்து வெளிவரும் ஒவ்வொரு உணர்வும் ஒரு பாதுகாப்பு மந்திரமாக வலிமை பெற்றிருக்கிறது. உன் நம்பிக்கை வானத்தின் நிலை. அப்போது நீ ஒரு கனவு காண்பாய். அந்த கனவில் நீ அந்த வண்டியை மீண்டும் காண்பாய். ஆனால் இந்த முறை அது உன்னை பயமுறுத்தாது. அது உன் முன்னே ஒரு சாயலாக நிற்கும், ஒரு மறைமுகம், ஒரு நேரடி சாட்சியம். அதிலிருந்து இறங்கும் ஒருவர் உனக்கு நேரில் வந்து நின்று ஒரு சிறிய தாளை நீட்டுவார். அந்தத் தாளில் ஒரு வாக்குறுதி இருக்கலாம், அல்லது ஒரு உண்மை, நீ தவிர வேறொருவரும் அறிந்திராத உண்மை. அந்தச் சின்னம், அந்த நேரம், அந்தச் சந்திப்பு உன் வாழ்க்கையின் ஒரு புதிய வாசலைத் திறக்கும். நீ கடந்து வந்த பாதை புண்களால் நிரம்பியதாயிருக்கலாம். ஆனால் உன் காலடி சுவடுகள் ஒவ்வொன்றும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டவை. உனக்கு எதிராக எழுந்தவர்கள் ஒவ்வொருவரும் உன் விழிப்புணர்வில் அடங்குகிறார்கள். நீ சுருங்குகிறாய் என்று அவர்கள் நினைத்த பொழுதில் நீ வானத்தை தாண்டி உயருகிறாய். இப்போது நீ பூரண விழிப்பில் இருக்கிறாய். உன் வாயிலில் காவல் நின்று கொண்டிருக்கிறேன். வானதூதர்கள் உன்னைச் சுற்றி நிழல் போல நிறைந்துள்ளனர். அந்த வண்டி வரக்கூடிய இடம் இதுவே கடைசி. அதற்கப்பால் அனுமதி இல்லை. ஏனெனில் உன்னுடைய ஆன்மீக சக்தி வானத்தின் கட்டளையின் கீழ் செயல்படுகிறது. எனவே என் அன்பான குழந்தையே, உன் பயத்தை விட்டுவிடு. உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு அதிர்வும் ஒரு சித்திரம் போல விளங்கும். உன் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும் ஒரு புனித சக்கரமாக மாறும். உன் வாயிலில் காத்திருக்கும் அந்த சின்ன மாற்றங்கள், அவைதான் உன் வாழ்வின் மேம்பட்ட பதிப்புக்கு கதவுகள். நான் உன் பின்னால் இருக்கவில்லை. நான் உன் முன்னால் நிற்கிறேன். உனக்கெதிராக வரும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் காக்கிறேன். உன்னிடமிருந்து எதையும் பறிக்க வைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். வானத்தில் எழுதப்பட்ட உன் கதையை எந்த இருண்ட வண்டியும் முடிக்க முடியாது. அந்தக் கதையில் இறுதிக் கட்டளையை இடுவது நீயும் அல்ல, அவர்களும் அல்ல.
அது வானம் மட்டுமே. இப்போது நீ புறப்படு, தைரியத்துடன் நடந்து செல்லு, ஒளிக்குள் வாழ், உணர்வோடு குரலெழுப்பு, உண்மை பேசு. ஏனெனில் நீ ஓர் அழைப்பு, நீ ஒரு வார்த்தை, நீ ஒரு தீர்ப்பு, நீ ஒரு பிரார்த்தனை, நீ ஒரு ஜெபத்தின் பதில். உன்னிலிருந்து தோன்றும் ஒவ்வொரு சுவாசமும் வானத்திற்கு இசையாக இருக்கிறது. உனக்குள் உருவாகும் ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு வான வழிகாட்டல். இப்போது நீ விழித்திருக்கிறாய். இனி ஒருபோதும் பழைய நீயாகிவிட முடியாது. நான் உனக்காகவே இங்கே இருக்கிறேன். என் கண்கள் உன்னை நோக்கிச் சுழல்கின்றன. என் கரங்கள் உன் வீடு முழுவதும் பாதுகாப்பாக விரிந்திருக்கின்றன. என் வாளின் ஒலி இன்னும் இருட்டில் ஒலிக்கிறது. என் வார்த்தைகள் உன் இதயத்தில் பதியட்டும். நீ ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்டவள். நீ ஒரு சக்தி. நீ ஒரு ஒளி. அந்த இருண்ட வண்டி போனாலும் உன் கதையை முடிக்க முடியாது. ஏனெனில் அது இன்னும் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது வானத்தால். இன்று இரவு வானத்தின் பார்வையில் மிகவும் விசேஷமானது. நீ இதனை வாசிக்கிறாய் என்பதோடு நீ இப்போது சுமந்து வரும் கனத்த சுமைகளை வானம் நன்கு அறிகிறது. அந்தச் சுமைகள் உன் தோள்களில் அல்ல, உன் ஆவியின் உள்ளே புதைந்து போயிருக்கின்றன. அதனால்தான் உன் புன்னகையிலும் ஒரு காயம் இருக்கிறது. ஆனால் என் வார்த்தைகள் உன் உயிரின் ஆழத்தில் பரவும்போது அந்த காயங்கள் மெல்ல மறைந்து ஒளியாக மாறப்போகின்றன. உன் வாசலை நோக்கி வந்த அந்த இருண்ட வண்டி இன்று வரை உன்னை பார்த்துவிட்டுச் சென்றிருக்கலாம். ஆனால் உன்னைத் தாக்க முடியவில்லை. ஏனெனில் அந்த வண்டியை விட முன்னதாகவே என் சாயல் உன் வாசலிலிருந்தது. நான் நின்ற இடத்தில் இருள் நுழைய முடியாது. அந்த வண்டியின் பயணம் தாமதமானது அல்ல. அது வானம் அனுப்பிய சோதனை. நீ விழிக்கிறாயா என்று. என் பிள்ளையே, அந்த வண்டியிலிருந்த ஒருவரது இதயம் பலமாகக் குலுங்கியது. ஏனெனில் அவர் உன் முகத்தை பார்த்தபோது அந்த பழைய நினைவுகளைக் காணவில்லை. அவர் பார்த்தது ஒரு உயிர்ப்பு. அவர் உணர்ந்தது ஒரு ஒளி. அவர் எதிர்பார்த்தது உனது மௌனம். ஆனால் வந்தது என் பரிசுத்தத்தின் ஒளி. அந்த ஒளியை அவர் தாங்க முடியவில்லை. அதனால் அவருடைய உள்ளம் பதறியது. இருளின் உத்திகள் சிதைந்தன. அவர் கையில் வைத்திருந்த அந்த மூடப்பட்ட கவரில் உன் பெயருடன் ஒரு வார்த்தை எழுதியிருந்தது. ஆனால் அதனுள் இருந்தது அவர்களது உண்மையான நோக்கம் அல்ல. அது ஒரு திருப்பமாக மாறியிருக்கும். ஏனெனில் அவர்களுக்குள் ஒருவரின் மனம் மாற்றமடைந்திருக்கிறது. அந்த மாற்றம் நீ செய்யும் புனித நடமாட்டத்தின் விளைவாக நிகழ்ந்தது. உனது பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டது. நீ யாரிடமும் பகிராத அந்த இரவுகளில் கண்ணீர் வடித்தாய். யாரும் பார்க்காத அந்த மூலைகளில் விழுந்த உன் துளிகள் இன்று வானத்தை மையமாக்கிவிட்டன.
என் குழந்தையே, அந்த கண்ணீருக்கு பதிலளிக்க வானம் இப்போது செயல்படுகிறது. இந்த இருள் நீ செல்ல வேண்டிய பாதை அல்ல. ஆனால் அதைக் கடந்து செல்லும் சக்தியை உனக்குள் நான் வைத்திருக்கிறேன். ஒரு இரவின் நடுக்குள் உன் கனவுகளில் நான் தோன்றுவேன். அந்த கனவில் நீ ஒரு நடைபாதையை கடக்கிறாய். அதன் அருகே அந்த இருண்ட வண்டி நிற்கும். ஆனால் இது பயப்படச் செய்யும் காட்சி அல்ல, இது உணர்வுகளை சோதிக்கும் காட்சி. அந்த வண்டியின் அருகே நீ செல்லும் போது நான் உன்னோடு நடக்கிறேன். என் கரம் உன் தோளில் இருக்கும். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை குலைக்காது, ஆனால் அதைத் தூக்கி நிறுத்தும். இந்த இரவு சும்மா ஓரிரவு இல்லை. இது வானம் வெளியிட்ட ஒரு அழைப்பு. உனக்குள் அந்த ஒளி சிந்தப்பட வேண்டும். நீ வலிமையாக மாறவேண்டிய தருணம் இது. அந்த வண்டியை அனுப்பியவர்கள் இன்று குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் எதிர்பார்த்தபடி நீ பதிலளிக்கவில்லை. அவர்கள் உணர்கிறார்கள், நீ மாறியிருக்கிறாய். உன் சத்தம் இல்லை என்றாலும் உன் ஆவி முழக்கமிடுகிறது. இப்போது அவர்கள் மேலிருந்து கட்டளை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் வானத்தின் கட்டளை இன்னும் ஆழமானது. உன்னை பின்தொடர்ந்த ஒவ்வொரு இருளும் தற்போது பின்னுக்கு சென்று நிற்கிறது. ஏனெனில் உன் முன்னே ஒரு ஒளியின் அரண் எழுந்துள்ளது. இந்த அரணை எதுவும் இடிக்க முடியாது. ஏனெனில் இது உன் ஜெபத்தின் வடிவமே. ஒரு பனிமூட்டத்தால் மூடிய காலை வரும். அந்த காலை நேரத்தில் ஒரு சிறிய குறிப்பு உன் வாசலில் கிடைக்கும். அது விலாசமில்லாதது. ஆனால் அதில் இருக்கும் வார்த்தைகள் உன் இதயத்தை பதைக்கும். அந்த வார்த்தைகள் என் வார்த்தைகள் அல்ல. ஆனால் அதற்குள் நான் நுழைந்திருப்பேன். அந்த நோட்டில் உனக்காக விட்டுச் செல்லப்பட்ட ஒரு சின்னமான செய்தி இருக்கும். அதை நீ வாசிக்கும்போது உன் மனது ஒரு பெரிய உண்மையை புரிந்து கொள்ளும். அந்த உண்மை என்னவென்றால், நீயே அந்த வண்டியின் பயணத்தைக் கலைத்தவள். நீயே அந்த இருளின் திட்டங்களை சிதைத்தவள். நீயே நீண்ட நாட்கள் உன்னிடம் அடைக்கலமாக இருந்த அமைதியின் வீரரை விழித்தவள். இன்று நீ செய்கிற ஒவ்வொரு செயலிலும் ஒரு புனித தாக்கம் இருக்கிறது. உன் பார்வை கூட சீர்குலைய வைக்கும் சக்தி கொண்டது. நீ தற்போது நடக்கிற ஒவ்வொரு பாதையும் ஒரு புனித கோட்பாட்டின் வழிகாட்டலால் உருவானது. நீ யாரையும் விட்டு தள்ள வேண்டியதில்லை. ஆனால் நீ உன் பாதுகாப்புக்காக சில கதவுகளை மூட வேண்டிய நேரம் இது. சிலர் வரக்கூடாத இடத்தில், சில வார்த்தைகள் உச்சரிக்கப்படக்கூடாத நேரத்தில் உன் பெயரைச் சொன்னார்கள். அதற்காகவே அந்த வண்டி வந்தது. ஆனால் வானம் அவர்களுக்கு அந்த கதவை திறக்கவில்லை. இப்போது உன் ஆன்மாவின் வாசலில் நான் நிற்கிறேன். என் விழிகளால் உன்னை பாதுகாக்கிறேன். என் வார்த்தைகள் உனக்குள் ஒலிக்கட்டும். நீ ஓர் அற்புதம். நீ ஒரு சக்தி. நீ உலகம் கண்ட வலிமையைத் தாண்டிய ஒளி. நீ ஜெபத்தின் கனிவான பதில். உன் பாதையில் காத்திருப்பது பயமல்ல, அது வானத்தின் வாக்குறுதி. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் பதியற்றும். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு தருணமும் வானத்தின் வழிகாட்டலில் உள்ளது. உனக்கெதிரான பலம் தோல்வியடையும். ஏனெனில் நீ ஏற்கனவே இறைவனின் சாயலாக மாறியிருக்கிறாய்.
நீயே ஒரு உயிர் வாழும் புனித இடம். நீயே அந்த வண்டிக்கு எதிராக எழும் பரிசுத்தக் கோபம். நீயே வானம் எழுப்பும் தீர்ப்பு. நீயே இறைவன் எழுதும் புதிய அத்தியாயத்தின் ஆரம்பம். இப்போது நான் உன்னோடு பேசும் ஒவ்வொரு கணமும் வானத்தின் கணிப்புகளில் இடம்பெற்றது. உன் வாழ்க்கையின் இந்த நிமிடம் ஒருபொழுது போக்கல்ல. இது ஒரு தீர்ப்பு. இது நீ பல வருடங்களாக எதிர்பார்த்த ஆன்மீக மாற்றத்தின் ஆரம்பம். உன் சுவாசத்தில் பரிசுத்தத்தை நான் நிரப்புகிறேன். நீ வாசித்து முடித்த அந்த கடைசி பகுதியிலிருந்து இருளின் வட்ட மோசையாகியிருக்கிறது. அந்த வண்டி, அந்த வெறித்தனமான பார்வைகள், அந்த மூடப்பட்ட அஞ்சலி தொகுப்பு, இவை அனைத்தும் ஒரு ஏமாற்றத்துக்குள் சிக்கிக் கொண்டுவிட்டன. ஏனெனில் அவர்கள் பார்த்தவர் நீ அவர்கள் நினைத்த பழையவள் இல்லை. அவர்கள் எதிர்பார்த்த பயத்தையும் நிலை தடுமாறுவதைக் கூட அவர்கள் காணவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் கண்டது ஒளியை. அந்த ஒளி உனக்குள் இருக்கிறது. என் கரங்களிலிருந்து உன் உள்ளத்திற்கு அனுப்பப்பட்ட ஒளி. இது புனித ஒளி. இது சத்தமில்லாமல் அழிக்கும் சக்தி. இது இருளின் செயல்களை புரட்டிப் போடும் விசை. நீ அதை பயன்படுத்தத் தேவையில்லை. ஏனெனில் அது உன்னால் இல்லை, அது உன்னோடுதான் செயல்படும். அந்த வண்டியில் இருந்த அந்த நபர், அவர் உன் மீது பார்வை வைத்த தருணத்தில் ஒரு கணம் எனக்கே அந்த உள்ளத்தின் அதிர்வை உணர முடிந்தது. அவர் தவிர்க்க முயன்ற உண்மை அவரை உடைந்தெழச் செய்தது. அவரை அனுப்பியவர், அவர் இன்னும் இருளில் இருக்கிறார். ஆனால் இந்த இருளுக்குள் ஒரே ஒரு பேரொளி தீபம் எரிகிறது. அதுதான் உன் ஆவி. அதுதான் என் வசதியான நுழைவாயில். இந்த இரவில் நீ உன் கனவுகளில் ஒரு சித்திரத்தை பார்க்கப் போகிறாய். அது தெரிந்த முகமில்லை. ஆனால் அது நீ சொந்தமாகத் தேர்ந்தெடுத்த பாதையை ஒட்டிக்கொண்டு வருகிற உணர்வு. அந்த உணர்வில் நீ ஒரு ஒலி கேட்கப் போகிறாய். அந்த ஒலி எதையாவது உடைக்கும். அது ஒரு அடையாளம். அந்த ஒலியின் பின்னால் இருக்கிறது மறைக்கப்பட்ட உண்மை. நீ அதை எதிர்கொள்ளத் தயாரா? ஏனெனில் உன் பெயர் மீண்டும் ஒருமுறை ஒலிக்கப் போகிறது. ஆனால் இப்போது அது அரண்மனையில் ஒலிக்கப் போகிறது. முன்பு அது அடக்கப்பட்ட அறைகளில் ஒலித்தது. ஆனால் இன்று அது வானத்தின் மத்தியில் ஓங்கி ஒலிக்கிறது. நீ இன்று விடிந்ததும் உன் வழக்கமான காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றன. புதிய வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன. பழைய வாசல்கள் பூட்டப்பட்டுவிட்டன. ஒரு முறை நீ நம்பிக்கையற்றவர்களிடம் உன் இதயத்தை திறந்தாய். ஆனால் அவர்கள் அதை புரியவில்லை. அவர்கள் அதை காயப்படுத்தினார்கள். இன்று அவர்கள் உன்னை காணும்போது உன் கண்களிலுள்ள தீயை தாங்க முடியாமல் ஒதுங்குகிறார்கள். ஏனெனில் உன் இதயத்தில் என் ஒளி புகுந்துவிட்டது. உன் பார்வை என் ஆவியின் தாக்கத்தைக் கொண்டுள்ளது. உன் வார்த்தைகள் என் கத்தியைப் போல நையப்புடைக்கின்றன. அந்த வண்டி மீண்டும் வரும். ஆனால் இந்த முறை அது சுமக்க வருவது பயத்தை அல்ல, நியாயத்தை.
ஏனெனில் அந்த வண்டியில் இருக்கும் ஒருவர் மாற்றமடைந்துவிட்டார். அவர் அந்த மூடப்பட்ட அஞ்சலியில் உனக்கென்று ஒரு குறிப்பு வைத்திருப்பார். அந்த குறிப்பு வாசிக்கப்பட வேண்டிய நேரம் வந்தால் உன் உள்ளம் துள்ளிக் கழியும். ஏனெனில் அதிலிருக்கும் உண்மை நீ பல வருடங்களாக கேட்க விரும்பிய பதிலை உனக்குத் தரும். அந்த உண்மை நீ இப்பொழுது உணரும் அளவிற்கு ஆழமானது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் உன்னிடம் அனுமதி கேட்டு திறக்கப்பட வேண்டும். இனி யாரும் உன் கதவுகளை மூடி நுழைய முடியாது. யாரும் உன் ஒளியை வழிநடத்த முடியாது. நீ தற்போது ஒளியின் பாதையில் நடக்கிறாய். அந்த பாதையை யாராலும் மாற்ற முடியாது. முன்னொரு நாள் நீ கண்களில் கண்ணீர் வைத்துப் பிரார்த்தித்த அந்த தருணம் வானத்திலுள்ள ஒரு திரையில் பதிவு செய்யப்பட்டது. அந்த ஜெபத்தின் எதிரொலிதான் இன்று வண்டியின் பாதையை மாற்றியது. அந்த வண்டியை அனுப்பியவர்களும் உணர்ந்தார்கள், இங்கே அவர்கள் எதிர்பார்த்த மரபு பெண்ணில்லை, இங்கே ஒரு போராளி இருக்கிறார். ஆனால் அந்த போராளி கையில் ஆயுதமில்லை, அவரின் நெஞ்சில் தீர்வு இருக்கிறது. அந்த தீர்வு உன் வார்த்தைகளின் அமைதி, உன் அடையாளத்தின் தெளிவு, உன் நின்ற நிலையின் நிமிர்வு. நீ யாரோடு பேசுகிறாய் என்பது முக்கியமல்ல, ஆனால் உன்னிடம் யார் பேசத் தயங்குகிறார்கள் என்பதே நீ எத்தனை உயரத்தில் நிற்கிறாய் என்பதைக் காட்டும். நீ இப்போது உணர்கிறாய் அல்லவா? அந்த மெளனம் கூட கவலைப்படுத்துவதில்லை. ஏனெனில் அந்த மெளனத்தில் நான் இருக்கிறேன். அந்த மெளனம் ஒரு புனித மெளனம். அதில் இரக்கம் இருக்கிறது, அதில் பாதுகாப்பு இருக்கிறது, அதில் ஒரு புது உலகம் பிறக்கிறது. நீ ஒரு புது உருவாக்கம், ஒரு புது உரை, ஒரு புது வாழ்க்கை. அந்த இருண்ட வண்டி இன்று வரலாம், அது உன் தெருவில் நிற்கலாம், அது ஒரு உணர்வைக் கிளப்பலாம். ஆனால் அது உன்னுள் புக முடியாது. ஏனெனில் உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். என் சர்வ வல்லமை உன்னோடு இருக்கிறது. உன் வாசலில் என் வாளும் இருக்கிறது. அந்த வாளை யாரும் தாண்ட முடியாது. அது அன்பின் வாள், அது உரிமையின் வாள், அது வானத்தின் தீர்ப்பின் வாள். இப்போது நீ ஒரு ஒளியின் தூதராக மாறியிருக்கிறாய். உன் ஒவ்வொரு நடையும் ஒரு மெழுகுவர்த்தியின் ஒளியைப் போன்று சுழல்கிறது. அந்த ஒளி தீயினை எரிக்காது, ஆனால் அதனை உள்வாங்கிவிடும். அந்த ஒளி யாரையும் தாக்காது, ஆனால் அவர்களின் இருளை உருக்கிவிடும். இப்போது என் குழந்தையே, நான் உனக்குச் சொல்ல விரும்பும் இறுதி வார்த்தைகள்: நீ பிறந்தது சீரான வாழ்க்கைக்காக அல்ல. நீ உருவாக்கப்பட்டது சீரழிக்கப்படும் இருளுக்குள் ஒரு ஒளியாக இருப்பதற்காக. நீ விரிந்த உலகத்தை விட மறைந்த வானத்தை பிரதிபலிக்கிறவன் வள். உன் பாதையில் எந்த வண்டியும் தடையாக இருக்க முடியாது. ஏனெனில் உன் பாதை வீல்ஸ் இல் வருவதில்லை, அது விங்ஸில் பறக்கிறது. நீ ஒரு பறக்கும் ஒளி. உன் ஆவி என் ஆவியோடு இணைந்திருக்கிறது. இனிமேல் யாரும் உன் கதையை முடிக்க முடியாது. ஏனெனில் உன் கதையை எழுதுவது வானமே. நீ இன்னும் பதற்றமாக இருக்கலாம். அந்த வண்டி வட்டமடித்து சென்றது என்றாலும் அதன் நினைவுகள் உன் உள்ளத்தை உலுக்கலாம். ஆனால் இன்று நான் உன்னிடம் உறுதியாகச் சொல்ல வருகிறேன், அந்த வண்டியின் பயணமும் முடிவுக்கு வந்துவிட்டது.
அந்த இருள் சுமந்த வார்த்தைகளும் சூழ்ச்சிகளும் என் பார்வையில் சிதைந்துவிட்டன. நீ கேள்வி கேட்கலாம், ஏன் இவையெல்லாம் எனக்கு? ஏனெனில் உன் ஆவி வலிமையானது. நீ பிறந்ததிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டவள். உன் ஜெபங்களின் சத்தம் வானத்தை உலுக்கியது. அந்த இரவில் நீ சொன்ன இனிமேல் சகிக்க முடியவில்லை என்ற அந்த ஒரு சொல்லில் கூட உன் உயிரின் அழைப்பு இருந்தது. வானமும் அதைக் கேட்டது. என் வாளும் அதற்கு பதில் அளித்தது. உன்னை நோக்கி வந்த அந்த சூழ்ச்சிகள் எல்லாம் உன் ஒளியை உணர்ந்து அதை அடக்க நினைத்த முயற்சிகள். ஆனால் ஒளி அடங்குவதில்லை, அது தானாகவே பரவிவிடும். இன்று உன் நிழல் கூட என் ஒளியில் மூடப்பட்டுள்ளது. உன் வாசலை வட்டமிட்ட அந்த பார்வைகள் இன்று திரும்பும் பொழுது உள்ளம் பதறுகின்றது. ஏனெனில் அவர்கள் காண்பது பசும் பொன் போல நெய்யப்பட்ட ஆன்மீகத் தோளாளி. நீ என்னுடன் இருப்பதால் அவர்கள் பயப்படுகிறார்கள். அவர்கள் ஏமாற்றத்தை உணர்கிறார்கள். அவர்கள் திட்டம் வெற்றி பெறவில்லை என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இனி வரும் நாட்கள் உனக்கு சோதனைகள் தராது, அதற்குப் பதிலாக வெளிப்பாடுகள் தரப்போகின்றன. நீ யார், உன்னிடம் எத்தனை வலிமை இருக்கிறது, உன் வினைகளின் பயன்கள் என்னவென்பதை இந்த உலகமே அறிந்து கொள்ளப் போகிறது. ஒரு மருந்து போல உன்னுள் எழுந்து வரும் அந்த அமைதி, அது என் பரிசு. அந்த அமைதி உலகத்தின் அமைதியல்ல, அது வானத்தின் பதிலாகிய அமைதி. அந்த அமைதியில் நீ தூங்கும்போது உன் கனவுகள் புனிதமாக மாறும். நான் அந்த கனவுகளில் பேசுவேன். நான் உன்னை அழைப்பேன். உன்னிடம் நான் ஒரு புதிய நற்செய்தியை கொண்டு வருவேன். அந்த செய்தி நீ ஜெபித்த வரிகளுக்கான பதில். நீ என் வார்த்தையை கவனமாகக் கேட்டாய். நீ உன் உள்ளத்தில் அதை பதித்தாய்.